Hi hello மக்களே, வணக்கம் and welcome back to Treat Mix Vibes. So இந்த வீடியோவில் நாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறுமுகைக்கு பக்கத்தில் இருக்கிற உழியூர் அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துக்கு தான் வந்துட்டு போக போகிறோம். ஆக்சுவலாக வந்துட்டு அது ஒரு மலை கிராமம் வந்துட்டு கிடையாது, மலை அடிவாரத்தில், அதாவது கோத்தகிரிக்கு மலை அடிவாரத்தில் இந்த ஒரு கிராமம் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு கிராமத்துக்கு போகிறோம். இந்த கிராமத்து மக்கள் ரொம்பவே சிரமப்பட்டு தான் அந்த பகுதியில் வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க போல்.
இப்போ
இந்த பள்ளிக்கூடம் ஃபுல்லாக இடிஞ்ச நிலையில் இருக்குது. குடோன் மாதிரி வச்சுருக்கிறாங்க.
அந்த கிராமத்து மக்கள் ஈவினிங் 3 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வர்றதுக்கு ரொம்பவே யோசிப்பாங்க. ஏன்னா அந்த கிராமத்தை சுற்றி யானைகள் கூட்டம் அடிக்கடி வரதா வந்துட்டு அந்த ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க.
தூரா போ. ஹட் ஹட் போ போ சார், போ சார். அதாங்க அதாங்க. ஆ போ போ போ.
அந்த ஊழியூரில் கிட்டத்தட்ட 20 வீடுகளுக்கு மேலே வந்துட்டு இருக்கு. அந்த கிராமத்தில் இருக்கிற குழந்தைகள் எப்படி ஸ்கூலுக்கு போகிறாங்க?
இங்கே இருக்க பசங்களாம் எங்கே போகிறாங்க இப்போது?
அது இப்போ இங்கே இருக்கிற பசங்களாம் மேலூர், காந்தவேலுக்கு, லிங்காபுரம், அங்கே தான் சிறுமுகை, அங்கே தான் போய் படிக்கணும்.
ம். ஓ Okay okay.
ஆமாங்க, அங்கே தான் போய் படிக்கணும்.
இங்கேருந்து எப்படி போவாங்க அவங்களாம்?
இங்கேருந்து போக மாட்டாங்க, அங்கே போய் சொந்தக்கார வீட்டில் அப்படி தங்கிட்டு தான் படிக்கிறாங்க.
ஆ. ஓ, இங்கே இருக்க பசங்க எல்லாம் அங்கே தங்கி தான் படிக்கணுமா?
அங்கே தங்கி தான் படிக்கிறாங்க.
இந்த கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா பேருந்து வசதியெல்லாம் கிடையாது. ஓன் வெஹிக்கிள் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு போக முடியும். ஏன்னா இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. எந்த நேரத்தில் எந்த சைட்லேருந்து யானை வருது அப்படின்னே வந்துட்டு சொல்ல முடியாது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாம் வந்துட்டு போக போகிறோம்.
தனியாக இருக்கிறீங்க எப்படி பயம் இல்லாமல் எப்படி இருக்கிறீங்க?
ஆடு இருக்கனால வந்து நமக்கு
ஓ ஓ, துணைக்கு உங்களுக்கு துணைக்கு வேறு யாரும் இல்லைங்களா?
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ஆ.
அதெல்லாம் விட நாம் போகக்கூடிய பாதை ரொம்பவே டேஞ்சரான பாதை. எந்த நேரத்தில் எங்கிட்டிருந்து யானை வருதுன்னே சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட வனத்துக்குள்ளே தான் உங்களை நான் இந்த வீடியோவில் கூட்டிகிட்டு போக போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்குது அப்படின்ட்டு நான் பேசாமல் அப்படியே சர்ருன்னு போயிட்டேன். போகிற வழியில் இருக்கிற குஞ்சப்பண்ணு அப்படிங்கிற ஒரு டேமில் இருந்தால் இந்த ஒரு ஆற்றுக்கு தண்ணி வருது.
இப்போ இருக்கா?
இப்போ இங்கே இருக்கான்னு தெரியல எனக்கு.
ஆ.
சொன்னார் குட்டியோட இருக்கா.
அதான் மான் ஓடுது பாருங்க. மான் பாருங்க.
எவ்வளவு அமைதியாக இருக்குது பாருங்கள் இந்த கிராமம். அமைதி இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வாங்க போயிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு விசாரிக்கலாம். இரவு நேரங்களில் காடுகளுக்கு போகிறதுக்காக லைட். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த பள்ளிக்கூடம்.
வந்து ஒரு வாரம் வீட்டிலே தான் இருக்கும்.
ஆ. இங்கே வரதா இருந்தால் ஜீப்பில் தான் வரணுங்களா?
ஆமாம், ஜீப்புக்காரன்.
ஆ. ஓகே. இங்கே ஒரு அருவி மாதிரி வருதுங்களே.
அதுதான் அந்த மெட்டுக்கு சோல்டர் மட்டும் அந்த கோத்தகிரி.
ஆ.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே.
நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை அடிவாரத்தில் தான் அந்த கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தை மேப்பில் பார்க்கையில ஒரு மலையில் இருக்கிற மாதிரியே காட்டுச்சு. ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு. சரி, இந்த கிராமத்துக்கும் நம்ம பாலமலைக்கு போயிருந்தோம்ல, ஸோ அதே மாதிரி வந்துட்டு இந்த கிராமத்துக்கு ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சி போனேன். ஆனால் வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து செக் போஸ்ட் ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த இடம் தான் ரொம்பவே த்ரில்லிங்கான இடம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த செக் போஸ்ட்டை எப்படி தாண்டினேன் அப்படிங்கிறதே தெரிய வரும். சரி ஓகே வாங்க, சரட்டு புருட்டு முறுக்கிட்டு போவோம். இதுதான் சிறுமுகை. சிறுமுகையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்லேயே அந்த உழியூர் கிராமம் இருக்குது. வண்டியில் ரொம்பவே ஃபியூவல் கம்மியாக இருந்துச்சு. உழியூர் போகிற வழியில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அங்கிட்டு ஒன்றுமே இல்லை. ஸோ சிறுமுகையிலே நம்ம போட்டுட்டு போகிறது தான் சேஃபு அப்படின்ட்டு பெட்ரோல் பங்க் போயாச்சு. ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாவே போதும். ஸோ 200 ரூபாய்க்கு தான் நம்ம போட்டுருக்கோம், இதுவே போதும். சரி வாங்க, இப்போயே மணி 2 ஆயிடுச்சு. திருப்பி வரதுக்குள்ளே 5000 போகலாம். அன்னூரில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல தான் விநாயகர் சதுர்த்தி அப்போ விநாயகருக்கெலாம் கரைப்பாங்க. ஸோ நம்ம சேனலில் கூட 3 நாள் கரைக்கிற வீடியோவை நம்ம லைவாக வந்துட்டு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இந்த வருஷமும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நம்ம வருவோம். இதுதான் வந்துட்டு பவானி சாகருக்கு போகிற பவானி ஆறு. இப்பேற்பட்ட இந்த இடத்துல வண்டியில் போய்கிட்டு அந்த அழகை ரசிக்கிறதே வேற லெவலுங்க. பாலத்தை தாண்டுறோட ஃபஸ்ட்டு ரைட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் உழியூர் தான் போவீங்க. ஸோ இந்த ரோடு தான் வாங்க போகலாம். நம்ம எந்த மாதிரி வீடியோ போட்டாலுமே சுத்தமாக வியூஸே போக மாட்டேங்குது. காரணம் தான் கண்டே பிடிக்க முடியல. நாம் போகிற வழியில் இருக்கிற ஊர்களெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ லிங்காபுரம் நம்ம வந்தாச்சு. லிங்காபுரத்தோட என்ட்ரன்ஸ் தான். ஸோ இந்த ஊரை தாண்டினதுக்கு அப்புறம் தான் காந்தவயல். இந்த லிங்காபுரத்தை தாண்டினதுக்கு அப்புறம் தான் வனப்பகுதி ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் ஊரோட எல்லை. இதுக்கப்புறம் தான் வனப்பகுதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எனக்கு தெரியவே தெரியாது இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. நான் பேசாமல் அப்படியே சர்ருன்னு போயிட்டேன். யாருக்குமே தெரியல, உள்ளே யாருமே இல்லை. ஸோ இங்கேருந்து தான் நம்மளோட அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேயே இவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இன்னும் 8 கிலோமீட்டர் இன்னும் காட்டுக்குள்ளே போகணும். இன்னும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்களேன். வா வா, வேற லெவலுங்க. இங்கே ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாலமும் கட்டிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு மேலே. இந்த ஆற்றை பற்றி இந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட கேட்டப்போ மழை காலத்தில் இந்த ரோடு அப்படியே முழுகிற அளவுக்கு தண்ணி போகுமாமா. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்துட்டு பால வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு போல. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஓடக்கூடிய தண்ணி கோத்தகிரி போகிற வழியில் இருக்கிற குஞ்சப்பண்ணு அப்படிங்கிற ஒரு டேமில் இருந்தால் இந்த ஒரு ஆற்றுக்கு தண்ணி வருதாமா. இந்த தண்ணியும் கடைசியாக பவானி ஆற்றுக்கு தான் போகுது. இந்த பால வேலை ஸ்டார்ட் பண்ணி குறுகிய காலம்தான் இருக்கும் போல், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காந்தவயல் வரைக்குமே நீங்கள் வரலாம்.
அதுக்கப்புறம் போகிறது தான் ரொம்பவே ரிஸ்க்கு. இது வரைக்கும் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த அழகான வியூவை நீங்கள் ரசிக்கலாம். இங்கே வரத்துக்குமே நீங்கள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். என் லக்கு நான் உள்ளே வந்துட்டேன். நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் உள்ளே வரும்போதே முறையாக பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வாங்க. ஏன்னா நாம் போகக்கூடிய உழியூர் கிராமத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது யானை கிராமம். ஆமாங்க, இங்கே வரைக்குமே வந்துட்டு யானைகள் நடமாட்டம் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முறையாக பர்மிஷன் வாங்கிட்டு உள்ள வாங்க. சரி ஓகே வாங்க, அழகாக ரசிப்போம். ஓகே கைஸ், நம்ம வந்துட்டு காந்த வயலுக்கு வந்தாச்சு. இதுலேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா உழியூர். ஆனால் நம்ம இப்போ உழியூர் போக போகிறதில்ல. ஃபஸ்ட்டு நம்ம காந்த வயலில் போயிட்டு அங்கேருந்து யாராச்சும் ஒருத்தரை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு காந்த வயலுக்கு வந்துட்டு போக போகிறோம். யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒத்தையாக போகிறது அவ்வளவு டேஞ்சர்.
அண்ணா உழியூர் எப்படி போகிற?
அது அந்த மண் ரோடு, நான் நேராக வடக்கு போகிற ரோடு.
அப்படிங்களா? போகலாங்களா இப்போ?
போகலாம். இதான் ஆனைகளே இருக்குது. அந்த ஊருக்காரங்க போகலாம், அவங்க போகலாம்.
அப்படிங்களா?
ஆமாம், ஆனைக்காடுங்க.
ஆ, போக முடியாதுங்களா?
ஏதோ அந்த அப்போல்லாம் காலையில் பசங்க இருந்தாங்க.
ஆ, யாராச்சும் கூட வரீங்களா? ரிட்டன் வந்து விட்டுறேன்.
நம்ம இங்கே வீட்டு வேலை செஞ்சுட்டு இருங்க, பசங்க ஏதாச்சும் இருக்கிறாங்களான்னு பார்க்க.
ஆ, நம்ம உழியூர் போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு யானை நிறையா வந்துட்டு இருக்கும் போல். ஸோ அதனால் வந்துட்டு தனியாக போகிறது சேஃப் இல்லை. அதனால் கூட யாராச்சும் வந்துட்டு இருந்தால் மட்டும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. இப்போ வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு ஒருத்தவங்க வர போகிறாங்க. ஸோ அவங்களோட தான் வந்துட்டு போக போகிறோம்.
ஸோ அவங்க வந்துட்டு வந்தாச்சு. அவங்களோட ப்ரைவேசியை கருதி அவங்களோட ஃபேஸை இதில் வந்துட்டு ரிவீல் பண்ணலை. வீடியோவில் பார்க்குறச்ச சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்துட்டு தெரியாது. ஒவ்வொரு அவங்களோட இடத்துக்கும் ஒவ்வொரு வேலி வந்துட்டு போட்டிருக்காங்க. எலக்ட்ரிக் வேலியா இல்லை எது என்ன வேலி அப்படின்ட்டு வந்துட்டு தெரியல. ஸோ யானைக்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காக தங்களோட காடுகளை ஃபுல்லாக வந்துட்டு வேலிகள் மூலமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா காடுகள்லையும் வந்துட்டு இந்த மாதிரி வேலிகளை நம்மளால் பார்க்க முடியுது. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் வேலியும் போடுறாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. யானைகள் தொல்லையோட இங்கே பன்னிகள், காட்டு பன்னிகள் தொல்லைகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நம்ம வனபத்திரகாளியம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்துட்டு ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்துருந்தோம்ல. அந்த போஸ்டரில் காட்டு பன்னிகள் ஒழிப்பு மாநாடு அப்படின்ட்டு ஒரு போராட்டமே நடத்தினாங்க. ஸோ போராட்டம் நடத்துகிற அளவுக்கு காட்டு பன்னிகள் விவசாயிகளுக்கு ரொம்பவே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம உழியூர் போகிறதுக்கான பாதை வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இதில் தான் நம்ம 3 கிலோமீட்டர் இங்கே கரெக்டாக காந்தவயலிருந்து 3 கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க பாதை இப்படி தான் இருக்கும் போல். பொறுமையாக அப்படியே போவோம்.
வீட்டில் அடிக்கடி வருவீங்களா?
இதை இருந்தா மட்டும் இல்லை.
ஏதாச்சும் வேலை கீலை இருந்தா
Okay okay. போய்கிட்டு இருக்கல, இப்போ யானை வந்தால் என்ன பண்ணுவேன்?
தெரியலண்ணா.
போய்கிட்டு இருக்கல, யானை வந்தால் என்ன பண்ணுவேன்?
திருப்பி போவேன்.
திருப்பி விரட்டுமாடா? ஆ, இது வரைக்கும் பார்த்ததில்ல.
இல்லைண்ணா, பார்த்துருக்கேன், போயிருக்கோம்.
ஆ
ஆனால் இந்த சைடில் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல.
ஆ,
சீசனுக்கு மட்டும் தானே கீழே இறங்கும்.
அப்படியா?
எங்கள் சீசன் முடிஞ்சானா மேலே.
உண்மையாலுமே இந்த பாதை ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குது. கூட மட்டும் இந்த பையன் வரல அப்படின்னா நம்ம கதை க்ளோஸ் போல. இந்த ஸ்பாட்டை பாருங்களேன், அவ்வளோ இருட்டாக இருக்குது. மணி கரெக்டாக 2:30 இருக்கும், மதியம் 2:30 ஆயிடுச்சு. இந்த இடத்துலலாம் மழை பெஞ்சிச்சுன்னா அதிக அளவில் தண்ணி இந்த வழியாக போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நைட்லலாம் வர முடியாது. ஆ,
கூட்டம் இருக்கா?
புரியல.
யானை கூட்டம் இருக்காமா?
இப்ப இருக்கா?
இப்போ இங்கே இருக்கா தெரியலண்ணா.
ஆ,
சொன்னார் குட்டியோட இருக்கா பார்த்து.
ஓ,
நம்ம காந்தவயல் போனதும் ஒரு அண்ணனை பார்த்தோம்ல. ஸோ அந்த அண்ணன் இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி கால் பண்ணாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உழியூர் பொதுமக்கள் இந்த பாதையில் ஒரு யானையும் அதோட குட்டியையும் பார்த்ததா சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ.
இந்த பகுதியில் எங்கே வேணாலும் இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும், அறுமுகம் அலர்ட்டாக இருக்கணும்.
இதான் மான் ஓடுது பாரு. மான் பாரு. சரி.
வரும்போது நிறைய
ஆ, சொல்லவே இல்லையா? இந்த அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி பார்த்துட்டு.
நாம இந்த ரோடை தான்டா பார்த்துக்கிட்டு, எங்க கல்லு கிடக்குதுன்னே தெரில.
அங்கே ஒரு மான் ஒடியாந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்மளை பார்த்துக்கிட்டு அப்படியே குறுகுறுன்னு நின்றுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மளை வரைக்க வரைக்க பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக கிளம்பியாச்சுங்க.
நானே ஓட்டதில்ல. காலையில வந்தா இன்னும் அதிகமா பார்க்கலாம்.
ஆ, காலையில்
இது என்னது குளமா?
யானை
குளம்ல.
நாம் ஒரு வழியாக உழியூர் கிராமத்துக்கு வந்தாச்சு. அந்த உழியூர் கிராமம் தான் நம்ம முன்னாடி இருக்குது. காந்தவயலில் கேட்குறப்போ 3 கிலோமீட்டருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்டர் பக்கமாக வருது. கிட்டத்தட்ட ஒரு 20 அல்லது 30 வீடியோ பக்கமாக இருக்கும் போல். ஆனால் எவ்வளவு அமைதியாக இருக்குது பாருங்கள் இந்த கிராமம். அமைதி இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வாங்க போயிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு விசாரிக்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த கிராமத்தோட அழகை தான் ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்கனக்குள்ளே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த கிராமத்தோட கோவில்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த பாதையில் அவங்களோட தோட்டங்களுக்கு போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த கோவில் பக்கத்தில் இந்த ஊரோட மண்டபம் ஒன்று இருந்துச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கிற கிராமத்து மக்கள் முழுக்க முழுக்க இங்கே விவசாயம் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சின்டெக்ஸ் டேங்க் ஒன்று இருந்துச்சு. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். சிறுமுகை பேரூராட்சி உழியூர் ஆதிவாசி கிராமம். இரவு நேரங்களில் காடுகளுக்கு போகிறதுக்காக லைட்டை வந்து வச்சுருக்காங்க. இந்த கிராமத்துக்கு ஒரு பள்ளிக்கூடமும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த பள்ளிக்கூடம்.
இதான் ஸ்கூலா? இதுதான் ஸ்கூலா?
ம். நான் மேலே படிக்கிறேன். மட்டுக்கால்.
எங்கே?
மட்டுக்கால் படிக்கிறேன்.
மொட்டுக்காலா?
ம்.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் வரும்?
இங்கேருந்து தூரம் வரும்.
தூரம்னா எவ்வளோ தூரம்?
ஆ, இங்கே கத்தராயிரும்.
இப்போ எவ்வளோ நேரம் நடந்து போவீங்க?
நான் வண்டி பிடிச்சி போகிறேன்.
வண்டி பிடிச்சி போயிடுவீங்களா?
ம்.
சரி.
ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க போல்.
இப்போது இந்த பள்ளிக்கூடம் ஃபுல்லாக இடிஞ்ச நிலையில் இருக்குது. குடோன் மாதிரி வச்சுருக்குறாங்க. அங்கே ஒரு நண்பர் வந்துட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
ப்ரோ, இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இந்த பஞ்சுக்காய் வச்சு பஞ்சு பொறுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஓகே. இது சுற்றிலும் இது மட்டும்தான் இருக்குங்களா?
இல்லை, பஞ்சுக்காய் இருக்குது, வேறு வேறு விவசாயம் போட்டிருக்கோம், வாழை மரம்.
ஓகே. இல்லை, இந்த மரமெல்லாம் தானாக வளர்ந்த மரங்களா?
இல்லை, எங்கள் தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் வச்ச மரம்.
அவங்க வச்ச மரம். ஓகே. இதெல்லாம் நீங்கள் எடுத்து என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் எடுத்து பஞ்சு குடோன் அனுப்புவோம்.
ஓகே.
இந்த ஆலங்கொம்பு அங்கே அனுப்புவோம்.
ஆ, ஓகே ஓகே.
அனுப்புனா ஒரு 35 ரூபா ரேட்டு.
ம்.
அதில் அவங்க காசு கொடுப்பாங்க.
இந்த கிராமத்து மக்கள் இது மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
இது மட்டும் தான் பண்ணுறேன்.
ஓகே. வேறு என்ன தொழில் பண்ணுறாங்க?
வேறு தொழில் விவசாயம் தான் பண்ணுறாங்க.
ஓகே.
விவசாயம் தான் பண்ணுறாங்க.
இது யானையெல்லாம் வருமே, என்ன பண்ணுவீங்க?
யானை வந்தால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
வந்தாலும் துரத்தணும், காட்டுக்குள்ளெல்லாம் வரும்.
ஆ, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஒரு ஆள்.
நாங்கள் பார்த்துட்டு தான் காவலுக்கு இருக்கணும்.
Okay okay.
ஆமாங்க.
இங்கே சுற்றியில் என்னென்ன கிராமங்கள் இருக்குது இது தவிர? மலை கிராமம்.
இது சுற்றி இதுதான் லாஸ்ட் எட்டிங்.
ஆ.
இதுக்கு தகுந்து மலைக்கு தான் போகணும். மேலே மேலே தான் நீலகிரி அங்கே அந்த மரம் வந்துடும்.
மலைக்கு மேலே தான். ம். நீங்கள் மேலே போகணும் அப்படின்னா எப்படி போவீங்க?
மேலே போனோன்னா இந்த வழியில தான் மேலே நடந்து போகணும். மலை மேலே நடந்தே போயிடலாம்.
நீங்கள் நடந்தே போயிடுவீங்களா? Okay okay. ஏன் இந்த ஸ்கூல் இப்படி இருக்குது?
அது ஃபஸ்ட்டு ஆள் இருந்தாங்க பசங்க, அவங்கெல்லாம் முன்னாடி எங்கள் தாத்தா பாட்டி அவங்களாம் இருக்கும்போது ஸ்கூலு அங்கே வச்சு இருந்தாங்க.
ஆ. ஓகே. ஆ.
கடைசியில் ஆள் இல்லாதனால இங்கே வர முடியாதுல்ல, அதனால அவங்க அந்த மேலூர் காந்தவேல் தாண்டிட்டாங்க மலைக்கு.
ம். டீச்சர்ஸ் வந்துட்டு இங்கே வர முடியாதனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ ஆமாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இங்கே இருக்க பசங்களாம் எங்கே போகிறாங்க இப்போது?
அது இப்போ இங்கே இருக்கிற பசங்கள்லாம் மேலூர், காந்தவேலுக்கு, லிங்காபுரம், அங்கே தான் சிறுமுகம், அங்கே தான் போய் படிக்கணும்.
ம். ஓ Okay okay.
ஆமாங்க, அங்கே தான் போய் படிக்கணும்.
இங்கேருந்து எப்படி போவாங்க அவங்களாம்?
இங்கேருந்து போக மாட்டாங்க, அங்கே போய் சொந்தக்கார வீட்டில் அப்படி தங்கிட்டு தான் படிக்கிறாங்க.
ஆ. ஓ, இங்கே இருக்க பசங்க எல்லாம் அங்கே தங்கி தான் படிக்கணுமா?
அங்கே தங்கி தான் படிக்கிறாங்க.
அப்படிங்களா? இப்போ சின்ன பசங்கள்லாம்?
போய் போய் வர முடியாது. சின்ன சின்ன பசங்களாம் அங்கே தான் ஆல்ட்டு, அவங்களே ஸ்கூல் தான் போகிறாங்க.
இப்போ இங்கே இருக்கிற பசங்கள்லாம்?
அங்கே தான் எல்லாம் அந்த தாத்தா பாட்டி அவங்களாம் இருக்காங்களா அங்கே லீவுனால இங்கே இருப்பாங்க.
ஓ, இன்னைக்கு லீவுனால monthly leave. Okay
இல்லைன்னா அங்கே தான் ஆல்ட்டு பண்ணி அங்கே தான் படிப்பாங்க.
okay okay.
ஆமாங்க, போய் போய் வர முடியாதுங்களே, அதனால.
ம்.
இந்த கிராமத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஊரோட பெரியவங்கள்ட்ட போயிட்டு கேட்டோம்.
நாங்கள் அந்த காலத்துல இருந்து இருக்கிறோம்.
ம்.
வெள்ளையக்கார ஆட்சியில இருந்து இதே ஊர் தான்.
ம். ம்.
சம்மாந்தி இங்கே தான்.
ம்.
நமக்கு ஒரு ரோட்டு வசதி இல்லை.
ம்.
இங்கேருந்து நடந்துட்டு ஆஸ்பத்திரி போக முடியாது.
ஆ.
இப்போ சீப்பு வந்து ஒரு வாரம் ஆச்சு, வீட்டிலே தான் இருக்கும்.
ஆ. இங்கே வரதா இருந்தால் ஜீப்பில் தான் வரணுங்களா?
ஆமாம், ஜீப்புக்காரன் வந்து 1000 ரூபா கேட்பான்.
ஆ. 1000 ரூபா.
1000 ரூபா நமக்கு எங்கே கிடைக்குது? கிளவி
இங்கேருந்து எங்கே போகிறதுக்கு 1000 ரூபா கேட்குறாங்க?
அங்கே சிறுமுகை போகணும்.
சிறுமுகைக்கு 1000 ரூபா கேட்குறாங்களா? ஆ.
1000 ரூபா கேட்குறேன்.
ஆ.
அங்கே எங்கே போகணும்? பழத்தோட்டம் போகணும், இல்லைன்னா மேட்டுப்பாளையம் போகணும்.
ஆ. ம்.
அப்போ தான் நம்மளே பார்க்குறாங்க, இளவரசை பார்ப்பாங்க.
ம். ம்.
பண ஆஸ்பத்திரி போக மாட்டோம்.
ம்.
இந்த மாதிரி நிலைமையில நாங்கள் ஏதோ காட்டு தலையை பிடுங்கி தலையில் தான் தேய்ச்சி அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ம். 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 ம்.
இந்த நிலைமையிலப்பா நாம் இருக்கோம்.
ம்.
ஆனால் இந்த ஊருக்கு ஒரு போர் போட்டு கொடுக்குறாதும் இல்லை.
ம்.
நாங்கள்லாம் வயசான கிழவி எங்கே போய் தண்ணி எடுக்கிறது?
இந்த கிராமத்துக்கு போர் கிடையாதுங்களா?
போர் இருக்குதுப்பா, போர் போட்டு கொடுக்குறது இல்லை.
ஆ. ஆ.
எத்தனையோ ஆஃபீஸர் வர்றாங்க, பெரிய பெரிய டூட்டுக்கெல்லாம் வர்றாங்க.
ஆ. ம்.
பாரு, வீடுகள்லாம் இப்படி இடிஞ்சு இடிஞ்சு இருக்குது.
ம்.
பெரிய மழை வந்ததுன்னா தாள் போட்டு உட்காந்துருக்கோம்.
ம்.
ஏதோ ஒரு 10 வீடு இது மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ. இதெல்லாம் கவர்மெண்ட் கட்டி கொடுத்தது.
நான் இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயே கொஞ்சம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓகே ஓகே. ம்.
அதில் தான் இந்த ஓடு வீடெல்லாம் இந்த காமராஜர் காலத்தில் கட்டின வீடு.
ம்.
அந்த காலத்தில் 20 வீடு கட்டினாங்க.
ம்.
அது எல்லாம் கேலியாக போச்சு. அதில் நாங்கள் தாழ் மூடி உட்காந்துட்ருக்கோம். வருவாங்க, அதை செய்கிறேன் இதை செய்கிறாங்க, ஒன்றும் செய்கிறது இல்லை. தடம் எப்படி இருந்தாலும் இந்த ரோடு சரியானதான்.
ம்.
ஒரு கலவி கூட ஒரு பைக்கில் போகலாம்.
ஆமாம் ஆமாம்.
நான் நடந்து போக முடியுமா? ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறோம்.
சொல்.
கரண்ட்டு ஒரு நாளுக்கு வரும், ஒரு நாளுக்கு வராது.
ம். ஆ.
அந்த பக்கம் காற்று அடித்தா 3 நாளுக்கு அங்கே ஆஃப் ஆகி போகும்.
ம்.
அப்புறம் இருட்டு உள்ளே தான் உட்காந்துருக்கோம். எப்போவுமே போடுற விற குச்சி பொறுக்கி சீமனை வாங்குறதுக்கும் காசு வேணும்.
ம்.
ஏதோ கூப்பன் வாங்குறவங்களுக்கு கூட காசு கொடுத்தாதான் பெண்ணை கொடுப்பாங்க, இல்லைன்னா அதுவும் இல்லை. இந்த நிலைமையில இருக்கப்ப இந்த ஊருக்கு வந்து அந்த காலத்தில் இருந்து இந்த பழைய ரோடு கொக்கோடு தரத்தில் போகுது ரோடு.
ம். ஆ. ம்.
அது சரி பண்ணுறாங்களோ அதுவும் தெரியல. நம்ம ஊர் ரோடு கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
அதுவும் பண்ணி கொடுக்குறது இல்லை. எப்போ இருக்கிற ஆதிவாசியாலும் அப்படியே தான் இருக்கிறோம்.
இங்கேருந்து ஸ்கூலுக்குலாம் போகணும் அப்படின்னா?
ஸ்கூல் போகிறதுக்கு இங்கே இருக்கிறவங்க குழந்தைய கூட்டிகிட்டு காந்தி வேல் கொண்டு போகணும், இல்லைன்னா லிங்காபுரம் கொண்டு போகணும், இல்லைன்னா சிறுமல் கொண்டு போகணும்.
பள்ளிக்கூடம். ம். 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 ஆ. இங்கேருந்து லிங்காபுரம் போனால் தான் ஃபஸ்ட்டு ஸ்கூலு.
லிங்காபுரோட லாஸ்ட்டுங்க.
ஆ.
அதில் போய் பசங்க படிக்க வைக்கிறதுக்கு இங்கே இருக்கிறவங்க பூரா மொக்கை மடியில் இருக்கணும்.
ஆ. ம்.
முன்னே 5வது ஸ்கூல் இங்கே இருந்தது.
ம்.
அஞ்சாவது மட்டும் இருந்தது.
இங்கே இருந்துச்சுங்களா? ஆ.
இங்கே ஸ்கூல் இருக்குது, இடம் இருக்குது.
ஓகே, ஓகே. ம்.
அப்புறம் இந்த ஸ்கூலு எங்கள் அப்பா இருந்த காலத்தில் இந்த
வீரபாண்டி புதூர் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
வீரப்பன் இல்லைப்பா,
வீரபாண்டி புதூர் எடுத்துட்டு போயிட்டாங்க பள்ளிக்கூடத்தை.
ம்.
எங்கே நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் சொல்கிறது நீ குறுக்க சொல்லுவன.
இங்க இருந்த பள்ளிக்கூடம் அங்க தூக்கிட்டாங்க.
இந்த ஸ்கூல் இருந்தது. கருப்பன் வாத்தியார் நல்லா படிக்க வச்சான்.
ம்.
இந்த மலை ஏரியா பசங்க, காந்தி பசங்க, அரூர் பசங்க எல்லாம் இங்கே படித்தாங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் படித்தவங்க தான். அப்புறம் என்ன செஞ்ச நாரணசகர் வாத்தியார் வந்து இந்த ஆனைக்காட்டில் எப்படி நான் பைக் ஓட்டிட்டு வருது, அப்போல்லாம் இருக்கும்போது பாங்காடாக இருந்தது.
ம்.
அதனால இங்கே வேண்டா, எங்கள் அப்பா தான் எடுமேனு மகன் இங்கே வேண்டா, காந்தி வயலுக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கி ரொம்ப அங்கே மாற்றிட்டாங்க. இதுதான் நடந்த கதை.
ம்.
நான் சொல்கிறதப்ப கதை அந்த காலத்திலிருந்து இருக்குது. ஆனை ஆனை ரூடி இருக்குப்பா.
ஆ. ம்.
ஆனை வந்தால் நாங்கள் இங்கே வந்து லைட்டுமா இப்படி ஒரு நாள் 3 நாள் 4 நாள் வச்சான் காட்டுல வந்து பூந்தா என்ன பண்ண முடியும்?
ம். ம். ஆ.
உடனே கரண்ட்டு விட்டாதான் காட்டில் இருக்கவன் காவலுக்கு கொஞ்சம் பரவாயில்லை. கரண்ட்டு தான் இப்போ ரொம்ப தொந்தரவு நிற்குது. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இல்லாத நேரம் கொக்கி போடுறது இனிமே.
ம்.
நீங்கள் எல்லாம் சர்வீஸ் பண்ணி வெளி லைட் போட்டு கொடுத்தா நமக்கு எவ்வளவோ சந்தோஷம். இவ்வளோ ஊருக்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நீலகிரி மேலே அங்கெல்லாம் நல்லா உதவி செய்திருக்காங்க. நாம் ஒரு ஆதிவாசிகளுக்கு ஒன்றுமே பண்ணுறதில்லை. பேர் உளியூர்.
ம்.
டவுனு பஞ்சாயத்துன்னு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இது ஊர் மாதிரியா இருக்கு.
அதான்
இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கப்பா.
இருக்கு. அது என்ன ஆறு ப்ரோ இப்போ நம்ம போகிறது?
போகிறது ஒரு ஆத்தங்கரை தான்.
ஆத்தங்கரையா?
அது பேர் வண்டிக்கடவுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ஆ பண்டி கடவு.
வண்டிக்கடவுன்னு சொல்லுவாங்க.
Okay okay. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோமா?
அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம்.
அங்கே வந்துட்டு யானை அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கா?
ஆமாங்க.
Okay okay. இங்கே ஆனை மலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
யானை மலை அது அங்கே இருக்குங்க மேலே மலையில்.
இல்லை இல்லை, இது ஆனை கிராமம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இது யானை கிராமம் தான்.
ஓகே. ஊழியூர்னுங்கிறது இதுதான். அதுவும் இல்லாமல் யானை அடிக்கடி வர்றதுனால யானை மலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி சொல்கிறாங்க.
ஓகே.
இப்படி நடந்து போனால் இந்த வழி எங்கள் ஊர்லேருந்து இப்படி மேலே போனால் மெட்டுக்கல்னு ஒரு கிராமம் இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இதுக்கு தண்ணிக்கு மேலே அந்த மலைக்கு மேலே. அப்புறம் இப்படி போனால் ஒரு கொக்கோடு, இந்த கொப்பையூர் அப்படி போய்க்கலாம்.
ம் ம்
எல்லாம் பக்கம் தான் எங்கள் வழியில்.
ம்.
அவ்வளோ.
ஓகே. இங்கே ஒரு அருவி மாதிரி வருதுங்களே.
அதுதான் அந்த மெட்டுக்கு சோல்டர் மட்டம், அந்த கோத்தகிரி அந்த அருவி தான் அந்த ஆத்தங்கரையில் கீழே வருது.
ஆ. ஓ ஓகே.
அந்த மழை காலத்தில் வந்து பார்த்தா இந்த அருவி செம்மையாக தெரியும் பார்க்கறதுக்கு.
ஓ. இப்போ அந்த தண்ணி தான் இப்போ இங்கே கீழே வந்துக்கிட்டு இருக்குங்க.
நாங்கள் விவசாயம் பண்ணுறது, குடிக்கிறது எல்லாம்.
ஓகே. இப்போ அந்த தண்ணி தான் இங்கே வருதுங்களா?
அங்கே அந்த தண்ணி இங்கே வருது.
Okay okay.
இது கீழே அப்படியே அங்கே போயிடும் ஃபாரஸ்ட் எல்லாமே.
இதை தாண்டி யானை வராதுங்களா?
இதை தாண்டிங்களா?
ஆ.
இது தாண்டி இது பன்னிக்குங்க.
பன்னிக்காகவா?
இது பன்னிக்கு தான் கட்டியிருப்போம்.
ஆ.
யானைக்கு கட்டுறது வந்து அங்கே அந்த பெரிய கம்பி கட்டணும். அங்கே கீழெல்லாம் கட்டி வச்சுருப்போம்.
Okay okay. யானையோட பன்னி தொல்லை தான் அதிகம் அங்கிட்டு.
யானை தொல்லையோட பரவாயில்ல, இந்த பன்னி தொல்லை தான் ஜாஸ்தி.
ஆ.
டெய்லி காவலுக்கு இருக்கணும்.
ம்.
என்னோட இதுலலாம் ஒரு 50 வாழை எடுத்துருக்கு.
இங்கேயேவா? பன்னியா?
இது என்னோட தோட்டம் தான்.
Okay okay. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அதை?
நான் தான் பார்க்கணும். காவலுக்குன்னா இங்கே தான் வரணும் நைட்டுக்கு.
ம். நைட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணி.
நைட்டு இங்கே வந்து நான் ஸ்டே பண்ணிக்குவேன்.
ஓ சூப்பர். தனியாக தான் இருப்பீங்களா?
தனியாக தான் இருப்பேன் நான் ஒருத்தன். சுற்றி முற்றி ஆள் இருப்பாங்க, அவங்க ஒரு பண்ணை இருக்கும்.
ஆ.
நான் டெய்லி தோட்டத்துக்கு காவல் பார்க்கறதுக்காக இங்கே மேலே இந்த பண்ணையில் வந்து படுத்து தூங்குவேன்.
ம்
நைட்டுக்கு வந்து ஸ்டே பண்ணிட்டு விடிய விடிய கண் முழிச்சு காவல் பார்க்கணும்.
ம்.
அப்போ நிறைய பேர் சுற்றி முற்றி அப்படி தான் இருக்காங்க.
சரி, வந்துருச்சுன்னா அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதோட சத்தம் கேட்கும்.
ஆ.
அந்த வாழையை உள்காட்டணுங்களே, அந்த சத்தம் வரும்.
ம். ஓகே.
சத்தம் வரும்போது நம்மளுக்கு தெரியும், நம்ம காதுக்கு அந்த கேட்கும்.
ஆ. ம் ம் ம்.
கேட்கும்போது நம்ம லைட் போட்டு பார்த்தா உள்ளே இருக்கும். அப்போ இறங்கி வந்து முடுக்கணும்.
ஓகே. எப்படி விரட்டுவீங்க?
விரட்டுறது அந்த ஒரு சத்தம் போட்டு தான் விரட்டணும்.
ம். ஓ, நீங்கள் ஆ ஆ.
டாய் டாய் டூய் ஓடுறோம் அப்படின்னு தான் நாங்கள் விரட்டுவோம்.
ம். Okay okay.
அப்படி விரட்டினா ஒன்று ஒன்று போகும், போயிடும், பண்ணி போயிடும்.
ம்.
யானை வந்து போகாது.
ஆ. அதுக்கே ம் ம்.
யானை வந்து இந்த பட்டாசு இந்த வெடி கிடியெல்லாம் வச்சு தான் முடுக்கணும்.
ஓகே.
ம்.
அப்போ மேலே போகல அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவீங்க?
மேலே போகும்போது எல்லாம் எடுத்து போயிடுவோம்.
ஓகே.
இந்த கிராமத்துக்கு விவசாயத்துக்கு தேவையான ஒரு ஆறு ஒன்று இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த பகுதியில்.
ஆ. முன்னாடி வர வழியிலையா?
ஸோ அதையுமே பார்த்துட்டு வரதுக்காக தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது ஒரு 2 மாதம் 3 மாதம் வாழைக்காய் சீசன் வருங்க.
ஆமாம்.
அந்த வாழைக்காய் சீசன் தான் யானை வந்து கொஞ்சம் தார் போடும்போது இங்கே ஒரு சாலை இருக்குது, வீடு வீடு, இந்த குடிசை வீடு.
இது வந்து தார் போடுறப்போ வந்துட்டு யானைங்க உள்ளே வந்துடும். ம். வீடு இருக்குங்களா? ஓகே.
இங்கே இங்கே இங்கே
ஆ போகலாம். இங்கே வந்துட்டு அடிக்கடி பார்ப்பீங்களா?
இங்கே வந்து அடிக்கடிக்கு வரும்.
ம்.
நைட்னா இங்கே வந்து யானை வரும்.
தண்ணி குடிக்கிறதுக்கு வருங்களா இல்லை இதுக்காக?
இல்லை தண்ணி குடிக்கிறது தண்ணி ஆற்று திறந்துருக்கு.
ம்.
இந்த வாழைக்கான் போட்டிருக்கோம்ல, அங்கிட்டு இல்லை, இந்த முன்னாடி தாங்க.
தண்ணி இன்னும் அங்கிட்டு போகணுமா? Okay okay.
இந்த முன்னாடி தான் ஆறு. இதில் இந்த கம்பி கட்டியிருக்கோம் இந்த ஓரத்துலலாம்.
ஆ.
இந்த கம்பிக்கு அந்த பக்கம் யானை நிற்கும். கம்பி உள்ளே வந்துச்சுன்னா காட்டுக்குள்ளே, வாழைக்காட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்.
அதனால் நாங்கள் வந்து எல்லாம் பார்த்து துரத்தி விடணும்.
ஓகே.
ரிஸ்க்கு தாங்க கொஞ்சம்.
ம்.
முடிஞ்சால் எங்களையும் துரத்திட்டு வந்துடுங்க.
இது வரைக்கும் எத்தனை யானைகள் பார்த்துருப்பீங்க நீங்கள்?
வாங்க, ஏதோ 100க்கு ஒரு ஒரு யானை வரும். ஒரு ஒரு நாள் வராது.
ம். ம்.
ஏதோ முடிஞ்சு போனால் ஒரு ஒரு நாள் வரும். ஒரு ஒரு நாள் வரும்போது வந்து இந்த காவலுக்கு இருப்பாங்களே, காவலுக்கு இருப்போம்.
ம்.
அவங்க வந்து ஒரு அந்த தோட்டக்காரங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்து சவுண்டு சத்தம் கேட்கும்.
ம்.
சத்தம் கேட்குறனால வந்து சொல்லுவாங்க, அவங்க சத்தம் போடுவாங்க, வாங்க வாங்கன்னு சத்தம் போடுவாங்க. அப்போ வந்து எல்லாம் பார்த்து எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து துரத்துவோம்.
ஓகே. ஆ.
இங்கே பாருங்க, எவ்வளோ பட்டர்ஃப்ளை, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான காட்சி. அதுவும் எல்லாமே ஒரே கலராக இருக்கு. இப்போது யானைகள் வந்துச்சு அப்படின்னா எப்படி விரட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு சவுண்டை வந்துட்டு நமக்காக கொடுக்க போகிறாங்க.
ஏய் ஜூ ஹோட் சாமி, ஹோ சாமி ஹோட். ஏ இது அங்கே வந்து உனக்கு ஹோ சாமி ஹோ தூரா போ ஹோட் ஹூ ஹோட் ஹோ ஹோ சாமி ஹோ சாமி அதாங்க அதாங்க ஆ ஹோ ஹோ ஹோ.
ஸோ இவ்வளோ பெரிய காட்டில் உழியூர் கிராமத்துலேருந்து வெளியில் ஒரே ஒரு வீடு மட்டும் தனியாக இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன, ஏன் தனியாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு வாங்க கேட்கலாம்.
இங்கே வந்து 40 வருஷம் ஆச்சு.
ம். இங்கே வந்துங்களா?
வந்து இங்கே தான்.
ம். இதுக்கு முன்னாடி எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
அங்கே காந்தி வயல் ஆடு இருக்குது.
ம்.
இங்கே கொஞ்சம் காடு வாழை போட்டு அதை கொஞ்சம் வேலை செய்வோம்.
ம். தனியாக இருக்கிறீங்க, எப்படி பயம் இல்லாமல் எப்படி இருக்கிறீங்க?
ஆடு இருக்கனால வந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
ஓ. ஓ, துணைக்கு உங்களுக்கு துணைக்கு வேறு யாரும் இல்லைங்களா?
நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம்.
ஆ.
இன்னார் வருவாங்க, இங்கே சுற்றி வாழை போட்டிருக்கிறவங்க காவாக்கு வருவாங்க நைட்டுக்கு.
ம். ம்.
அப்புறம் பொதுமைக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க, அவங்க ஜோலி பார்ப்பாங்க.
ம். இப்போ எங்கிட்ட யானை கீனை வந்துருச்சுன்னா எப்படி விரட்டுவீங்க நீங்கள் தனியாக?
ஆனை வந்தால் நான் திரும்ப வந்து போக வேண்டியது, நாங்கள் ஒரு கூட போக வேண்டியது.
ஆ. ஆ.
அந்த மாதிரி.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை யானைனால.
ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு கோழிக்கூடு எவ்வளோ அழகாக வந்துட்டு கட்டியிருக்காங்க. உள்ளே ஒரே ஒரு முட்டை மட்டும் இருக்குங்க. இந்த காட்டில் நம்ம ஒன்று கவனித்தோம். இங்கே தான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்துட்டு ஒரு பெட்டி தேன் இருக்கிறத வந்துட்டு பார்த்தேன்.
இதெல்லாம் எதுக்கு டப்பால என்ன
தேன் வளர்ப்பு அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாததுக்கு இங்கே வந்து பார்த்தப்போ எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை வந்துட்டு கொடுத்துச்சு.
தேனுங்களா? என்ன தேனு?
இந்த பெட்டி தேன்பாங்க.
பெட்டி தேனுங்களா?
பெட்டி தேன்னா தொடுதி தேன் அப்படிம்பாங்க அந்த பேர்.
ஓகே.
அந்த தேன் தான் அந்த பெட்டியில் போட்டு அந்த குனியெல்லாம் பிடிச்சி வந்து வைப்பாங்க.
ஓ, ஊர் கிராமத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
ஊர் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க.
ஆ
சுற்றி இந்த அக்லியை சுற்றி வைப்பாங்க.
ஆ,
இதனால யானை வராது.
இந்த பெட்டி வைக்கிறதுனால.
இந்த தேன் பூச்சி இருக்குங்களே, தேன் பூச்சி சத்தம் போட்டு இருக்குல்ல, அவன் போய் போயின்னு இந்த சத்தம் போட்டிருக்கிறதுனால யானை வந்து வராது.
ஆமாம். ஆ ஆமாம்.
அந்த பக்கம் அந்த சைடு வராது.
ஓ
வந்துச்சுன்னா இந்த பெட்டிக்கிட்டே தட்டி விட்டுருச்சுன்னா அந்த தேன் பூச்சியெல்லாம் யானையை வந்து கடிச்சிருமாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓ, அப்போ தேனை கண்டா வந்துட்டு யானைக்கு பயம்.
யானை வந்து அது பக்கத்தில் வராது.
பல விஷயங்கள் நம்ம இந்த தம்பிக்கிட்ட இருந்தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாம் போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ஏன்னா 4-5 மணிக்கு மேலே போகிறது ரொம்பவே ஆபத்து அப்படிங்கிறதுனால சீக்கிரமே கிளம்பிடலாம். ஸோ நம்ம இந்த கிராமத்தை விட்டு கிளம்பியாச்சு. ரொம்பவே அழகும் ஆபத்தும் நிறைந்த இந்த கிராமத்தை பார்த்துருப்பீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த கிராமத்து மக்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த மண் சாலையை ஒரே ஒரு தார் சாலையாக மாற்றணும் அப்படிங்கிறது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். அது மட்டும் நடந்துருச்சுன்னா இங்கே இருக்கிற குழந்தைகள் பள்ளிக்கு எளிமையாக போயிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஊர் பெரியவங்க சொல்கிறாங்க. வெய்ய காலத்திலே போகிறதுக்கே இந்த ரோடு அவ்வளோ பயமாக இருக்குது. மழை காலத்துலலாம் போனீங்க அப்படின்னா ஃபுல்லாக தண்ணி மட்டும்தான் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக போகும்.
நைட்லலாம் வர முடியாது.
ஸோ அப்போங்க இந்த இடத்துல நம்ம பயணம் பண்ணுறது ரொம்பவே டேஞ்சர்.
ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம போய்கிட்டு இருக்க பாதையில் அவ்வளோ மான்கள் வந்துட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, யானை வந்துட்டு பார்க்க முடியல. பார்க்காதது ரொம்ப சந்தோஷம் தான். ஓகே கைஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள் பிரகாஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சு.